வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷத்தில் மாசி மாதத்தில் நிகழவிருக்கும் நவக்கிரகங்களிலேயே தர்மவானாகவும் நீதிமானாகவும் நாம் செய்த பாப புண்ணியங்களுக்கு ஏற்ப கர்ம பலன்களை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய சனைச்சர கிரஹ பகவான் கும்பராசியிலிருந்து மீனம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அவர் பெயர்ச்சியாகி மீனராசியில் அமர்ந்து கொண்டு இரண்டரை வருட காலங்களுக்கு கும்பராசி மெய்யன்பர்களுக்கு என்ன பலனை கொடுக்கப் போகிறார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு. ஆகவே கும்பராசி மெய்யன்பர்களே, இன்றைய வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் இரண்டரை வருட காலங்கள் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். விஸ்வாவசு தமிழ் வருஷம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு, ஆங்கில வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு, சனிப்பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தாறு இரண்டாயிரத்தி இருபத்தெட்டு. நமது சேனலில் இன்றைய பதிவானது வரவிருக்கும் விஸ்வாவசு தமிழ் வருஷம் மாசி மாதம் இருபத்தி இரண்டு பதினொன்று ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வெள்ளிக்கிழமை காலை சரியாக எட்டு மணி இருபத்தி ஆறு நிமிடத்திற்கு நவக்கிரகங்களிலேயே நீதிமானாகவும் தர்மமானாகவும் நாம் அனைவரும் செய்த பாப புண்ணியங்களுக்கேற்ப கர்ம பலனை கொடுக்கக்கூடியவருமாக இருக்கக்கூடிய சனைச்சர கிரக பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இவர் மீனராசியில் அமர்ந்து கொண்டு இரண்டரை வருட காலத்திற்கு கும்பராசி என்பவர்களுக்கு என்னென்ன பலன்களை எல்லாம் கொடுப்பார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இன்றைய வீடியோ பதிவு.
ஆகவே கும்பராசி மெய்யன்பர்கள் அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சனீஸ்வர கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியையும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். வாழ்க வளமுடன் நலமுடன். இனிய ஆசீர்வாதங்கள். இந்த சனீஸ்வர கிரக பகவான் நிழலாக இருக்கக்கூடிய சாயா அவருக்கும் சூரிய பகவானுக்கும் பிறந்த புதல்வன். இந்த சாயாங்கிறது நிழலாக இருக்கிறதுனால தான் அது வந்து அசுரர்களுக்கும் அரக்கர்களுக்கும் பெற்றெடுத்த தாய். அரக்கர்களை எல்லாம் அவரை பெற்றெடுத்தா அவள் அரக்க குண அரக்க வம்சத்தை சேர்ந்தவர். அந்த அரக்க வம்சத்தை சேர்ந்து இருப்பதினாலே இந்த சனீஸ்வர கிரக பகவான் நூறு சதவீதம் பாப்பி என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆனால் இவர் அரக்கராக அரக்க குலத்திலே பிறந்திருந்தாலும் மிக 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 ரொம்ப ரொம்ப நல்லவர். அதை தான் முதல்ல நம்ம புரிஞ்சிக்கணும். ஏன்னா நம்ம செய்கிற தப்புக்கு சரியான தண்டனை கொடுக்கக்கூடியவர் அவர் ஒருத்தர் தான் நவகிரகத்திலே. இந்த சனீஸ்வர கிரக பகவான் இவருக்கு உரிய நட்சத்திரங்கள் என்னென்ன? புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரபுரஷ்டதா நட்சத்திரம், உத்தரட்டாதி நட்சத்திரம் ஆகிய இந்த மூன்று நட்சத்திரங்களுக்கு இவர் தான் அதிபதி. இவருக்கு தான் சொந்தமான நட்சத்திரம் அது. இவர் எந்த ராசியில் அமர்வு அமர்ந்து கொண்டு இருக்கின்றாரோ அந்த ராசியிலிருந்து இவருடைய பார்வையை மூன்றாம் வீட்டையும் ஏழாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் இவர் பார்ப்பார். இந்த சனீஸ்வர கிரக பகவான் உங்களது ராசிக்கு கும்பராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு அவர் ஆட்சி பலம் பெற்றவர், பிரம்மாண்டமான ஆட்சி பலம் பெற்றவர். ஆனால் உங்களுக்கு தற்போது ஏழரை வருடத்து சனியானது ஜென்ம சனியானது நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஏழரை வருஷத்து சனி நம்ம என்ன செய்யும் அப்படின்றத முதல்ல பார்த்துக்கணும். ஏழரை வருஷமும் சனியை நம்மளை வந்து பிடிப்பாரா? நிச்சயமாக கிடையாது. அவர் வெறும் ஏழரை நாழிகை மட்டும்தான் பிடிக்கிறார். ஏழரை நாழிகைங்கிறது மூணு மணி நேரம். மொத்தம் இந்த ரெண்டரை வருஷத்தில் ஏழரை வருஷத்துலேயே மூணு மணி நேரம் மட்டும்தான் பிடிக்கிறார். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
அந்த மூணு மணி நேரமே நாமெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்கோம்னா ஏழரை வருஷமும் அதே நினச்சிட்டு நம்ம வந்து துன்பத்தில் நாம் தான் போயிட்டுருக்கோம். அவர் நம்மளை செய்யலை, அவர் நல்லவர் தான். ஆனால் அந்த மூணு மணி நேரம் என்ன பண்ணிருப்பாருன்னா, நாம் செஞ்ச அந்த பாப்ப புண்ணியங்களுக்கு ஏற்ற மாதிரி கர்ம பலனை ரொம்பவும் அதிகமாக கொடுப்பார். பாவமாக இருந்தாலும் அதிகமாக தான் கொடுப்பார், புண்ணியமாக இருந்தாலும் அதிகமாக தான் கொடுப்பார். அந்த மூணு மணி நேரம் அது இந்த பிறவியில் மட்டும் இல்லை, இதுக்கு முன்னால் நம்ம பிறந்த பிறவி, அதுக்கு முன்னால் பிறந்த பிறவி எல்லாத்தையும் கணக்கு வச்சுட்டு இருப்பார் அவர். எல்லாத்தையும் சேர்த்து இந்த இந்த பிறவியில் பண்ணதையும் சேர்த்து வச்சு தான் கொடுப்பார். ஆனால் தான் நம்மளால் தாங்க முடியல. ஏன்னா நாம் யாருன்னா த தப்பு செஞ்சாலும் ஒத்துப்போமா? கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டோம். ஆனால் அடியனை பொறுத்தவரையில் தவறு செய்தால் தவறு என்று கண்டிப்பாக ஒத்துக்கொள்வேன். ஏன்னா தர்மசாஸ்திரத்தின் நெறியின் பிரகாரம் நடக்கக்கூடிய மனிதனாக இருப்பதினால். கும்பராசி மெய்யன்பர்களே, உங்களது ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களானது சர்விஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் மூன்று நான்கு பாதங்கள், சதபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூர்வ புரோஷ்டபா நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். இந்த சர்விஷ்டா நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு அதிபதியானவர் செவ்வாய். இவர் வந்து சனீஸ்வர பகவானுக்கு சத்ரு. சதபிஷ நட்சத்திரம் சதய நட்சத்திரத்துக்கு உரியவர் யார் அப்படின்னா ராகு. அந்த ராகு வந்து உட்காரும்போது அந்த ராகு வந்து நிழல் கிரகம், அவரும் இவருக்கு சத்ரு. அதே சமயம் பூர்வ புரோஷ்டா நட்சத்திரம், புரோட்டாய் நட்சத்திரம் குரு பகவான் இவருக்கு சமமானவர், ஈக்குவல். ஆனால் இந்த சனீஸ்வர கிரக பகவான் உங்களுடைய கும்பராசி மெய்யன்பர்களுடைய உங்களுடைய ராசிக்கு இவர் அதிபதி, ஆட்சி பலம் பெற்றவர். அந்த ஆட்சி பலம் பெற்ற இருக்கிறதுனால தான் உங்களுக்கு இந்த கிரகங்களினுடைய, அதாவது செவ்வாய் கிரகம், ராகு கேது ஆகிய இந்த இரண்டு கிரகங்களுடைய செயல்பாடுகள் வந்து அவ நூறு சதவீதம் கொடுக்குறதா இருந்தாக்கா அதை வந்து ஐம்பது சதவீதமாக குறைச்சிடுவார் அவரே. ஏன்னா அவர் ஐம்பது சதவீதம் வேலை செய்வார். ஏன்னா ஆட்சி பலம் அவர் தான், அவர் சொல்கிறத தான் இவாளெல்லாம் கேட்கணும். சரி, இந்த விஸ்வாவசு வருஷம் மாசி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் முதல் கும்பராசி மெய்யன்பர்களுக்கு இரண்டரை வருட காலங்களுக்கு எப்படி இருக்கும்?
அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு கடைசி இரண்டரை வருடமானது நடக்கப் போகிறது. மிக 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 எச்சரிக்கையானது தேவை. குடும்பஸ்தானத்துக்கு போகிறார். இரண்டாம் இடம் தனஸ்தானத்துக்கு போகிறார். தனமானது விரயமாகும். குடும்பத்திலே பலவிதமான குழப்பங்கள் உண்டாகும். வாகனத்தில் செல்லும் போது மிக மிக ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். உத்தியோகத்தில் இடமாற்றம் செய்து கொண்டால் தாங்கள் பிழைத்துக் கொள்ளலாம். அல்லது அந்த உத்தியோகத்தில் வந்து மேற்கொண்டு பதவி உயர்வு வந்ததுன்னா அந்த உயர்வுக்கு உடனே சரி எனக்கு கொடுங்க, நான் எங்கே வேணாலும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அவ கிட்டக்க ஒப்பந்தம் போட்டுன்ட்டு நீங்கள் வந்து வெளியூருக்கு கிளம்பி போய் அங்கே போய் உத்தியோகம் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பு. இவர் குடும்பஸ்தானம் இரண்டாம் இடமாக இருக்கக்கூடிய மீனராசியிலே குடும்பஸ்தானத்திலே அமர்ந்து கொண்டு நிச்சயமாக கும்பராசி மெய்யன்பர்கள் செய்யக்கூடிய பாப்ப புண்ணியங்களுக்கு ஏற்ப அந்த பலனை மிக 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 நூறு சதவிகிதம் கண்டிப்பாக கொடுப்பார். அதில் சந்தேகமே இல்லை. ஏன்னா ஆட்சி பலம் பெற்ற வீடாக இருந்தாலும் கொடுப்பார். ஆனால் உங்களுடைய ராசிக்கு ராகு பகவானாகப்பட்டவர் நிழல்கிரகமாக இருக்கக்கூடிய ராகு பகவான் சித்திரை மாதம் மீன ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு வரப்போகிறார். ஆகவே விஸ்வாவசு வருஷம் சித்திரை மாதம் முதல் மாசி மாதம் இந்த சனீஸ்வர கிரகவானுடைய பெயர்ச்சி இருக்கக்கூடிய அந்த நாள் வரை தாங்கள் மிக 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 எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம் என்னன்னாக்கா அந்த சனி பெயர் சனி சனீஸ்வரனும் ராகுவும் சேரக்கூடாது. அதுவும் அந்த ராகு வந்து உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் அவருக்கு உரிய நட்சத்திரத்தில் வரும் பொழுது அந்த நான்கு பாதங்களில் அவர் சஞ்சரிக்கும் பொழுது கும்பராசி மெய்யன்பர்களுக்கு பலவிதமான சிக்கல்களையும் இன்னல்களும் கண்டிப்பாக வரும். மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஏன் அதை வந்து உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதெல்லாம் வந்து நம்ம சொல்கிற செய்தி அத்தனையுமே வந்து வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லி இருக்கக்கூடிய நவ கிரகங்களுடைய தன்மைகளின் இயல்புகள், அந்த இயல்பை வச்சுத்தான்.
இப்படித்தான் அவர்களுடைய இயல்பானது இருக்கும் அப்படின்னுட்டு சொல்லப்பட்டுள்ளது. அதை மட்டும்தான் உண்மையான விஷயத்தை உங்களுக்கெல்லாம் எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். யாரும் பயப்பட வேண்டாம். நாம் ஜாகிரதையாக இருந்தால் போகிறோம். நாம் வந்து ஜாகிரதையாக இல்லாமல் அந்த சனீஸ்வர பகவான் மேலே வந்து பழியை போட்டு என்ன பிரயோஜனம்? ஒன்றும் இல்லை. ஆகவே கும்பராசி மெய்யன்பர்களே, இந்த சனீஸ்வர பகவான் மீனராசியில் அமர்ந்து கொண்டு இரண்டரை இரண்டரை வருட காலங்களுக்கு யாருக்கும் தயவு செய்து ஜாமீன் கையெழுத்து போடாதீர்கள். யாருக்கிட்டையும் கடனை வாங்காதீங்க. அதை உங்களால் திருப்பி அடைக்க முடியாது. ஆனால் யாருக்கும் நீங்கள் கடனும் கொடுக்காதீங்க, அது உங்களுக்கு திருப்பி வராது. ஏதாவது நலங்களும் வாங்குறேன் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த சமயத்தில் வாங்காதீங்க. ஏன்னா அதை வந்து உங்களை வந்து ஏமாற்றிட்டு அவ பாட்டுக்கு போயிடுவா. அதுவும் உங்களுக்கு விரயமாகும். தனமானது விரயமாகும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு போகிறார், விரயமாகும். அனைத்து விஷயங்களிலும் மிக மிக ஜாகிரதையாக இருங்கள். வியாபாரத்தை விஸ்தீர்ணம் பண்ணவே வேண்டாம் வேண்டாம். அந்த வியாபாரத்தை அப்படியே நிலையாக அப்படியே ஓட்டிட்டு போங்க. இது பொது பலன். இப்படித்தான் இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கும்பராசி மெய்யன்பர்களே, உங்களது ஜனன ஜென்ம நீங்கள் ஜனனம் எடுத்த அந்த தினத்திலே உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர கிரகமானப்பட்டவர் அவருக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய புஷ்ய நட்சத்திரம், பூச நட்சத்திரம், அனுராதா நட்சத்திரம், அனுஷ நட்சத்திரம், உத்தரப்புரட்டபதா நட்சத்திரம், உத்திரட்டாய நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவர் உங்களது ஜாதகத்தில் ஆட்சி பலமாகவோ நட்பு கிரக வீட்டிலோ அல்லது உச்சமாகவோ அமர்ந்திருந்தாலும் அல்லது இவருக்கு மித்ரு கிரகம் நண்பனாக இருக்கக்கூடிய நவகிரகங்களிலேயே நண்பன் இவருக்கு யார் யார் அப்படின்னா புத பகவானும் சுக்கிர பகவானும். இந்த புத பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய ஆசலேஷா நட்சத்திரம், ஆயில்ய நட்சத்திரம், ஜேஷ்டா நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய இந்த நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும் அல்லது சுக்கிர பகவானுக்கு உரிய நட்சத்திரமாக இருக்கக்கூடிய அபபரணி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், பூர்வ பல்குனி நட்சத்திரம், பூர்வ நட்சத்திரம், பூர்வாஷாடா நட்சத்திரம், பூர்வாட நட்சத்திரம் இந்த நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது இவர்கள் இருவருடைய சேர்க்கை இந்த சனீஸ்வர பகவானோடு பெற்று இருந்தாலும், அல்லது உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து மூன்று, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு ஆகிய இடங்களில் புத பகவானும் சுக்கிர பகவானும் அமர்ந்திருந்தாலும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு சற்று நல்லதையே தாராளமாக செய்யும். சற்றுனா எவ்வளவு? ஒரு நாற்பத்தஞ்சு சதவீதம் நன்னா செய்யும். ஒரு ஐம்பத்தஞ்சு சதவீதம் மட்டும் அந்த பிரச்சனையை நம்ம சந்திச்சு தான் ஆகணும். அதே சமயம் இந்த சனீஸ்வர பகவானுக்கு சமமாக இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்குரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் மற்றும் சரபிஷ நட்சத்திரம், சதய நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அமர்ந்திருந்தால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு நாற்பத்தைந்து சதவீதத்தை லாபத்தை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் இந்த சமமாக இருக்கக்கூடிய குரு பகவான் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய இடத்திலிருந்து இவருடைய பார்வையானது பட வரக்கூடிய மூன்றாம் இடம், ஏழாம் இடம், பத்தாம் இடத்தில் இந்த குரு பகவான் இருந்தாலும் அல்லது இந்த குரு பகவான் சனீஸ்வர பகவானோட சேர்க்கை பெற்றிருந்தாலும் பிரம்மகத்தி தோஷம். நன்றாக ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது சற்று பின்னடைவைத்தான் கொடுக்கும். அதாவது வெறும் இருபத்தஞ்சி சதவீதம் நல்லது நடக்கும், எழுபத்தஞ்சி சதவீதம் பின்னடைவு ஏற்படும். ஆனால் அதே சமயம் இந்த சனீஸ்வர பகவானுக்கு சத்துரு கிரக கிரகமாகவும் நிழல் கிரகங்களாகவும் இருக்கக்கூடிய, அதாவது சூரிய பகவான், சந்திர பகவான், செவ்வாய் பகவான், ராகு கேது நிழல் கிரகங்கள். இந்த சூரிய பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது கிருத்திகா நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்தரபல்குனி நட்சத்திரம், உத்தரம் நட்சத்திரம், உத்தராஷாடா நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம். சந்திர பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், சிரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம். செவ்வாய் பகவானுக்கு உரிய நட்சத்திரமானது மிருகசீர்ஷோ நட்சத்திரம், சித்ரா நட்சத்திரம் மற்றும் சிரவிஷ்டா நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் உங்களது ஜாதகத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு பகவான் அவருக்கு உரிய நட்சத்திரமானது ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதபிஷ நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இவர் அமர்ந்திருந்தாலும் அல்லது கேதுவுடைய நட்சத்திரமானது அசுனி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்களில் இந்த சனீஸ்வர பகவான் அமர்ந்திருந்தாலும், அல்லது உங்களது ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து இவருடைய பார்வையானது மூன்றாம் வீடு, ஏழாம் வீடு, பத்தாம் வீடு ஆகிய இடங்களில் இவருக்கு சத்ரு கிரகங்களாகவும் நிழல் கிரகங்களாகவும் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், செவ்வாய், நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு, கேது ஆகியோர்கள் இருந்தாலும், அல்லது உங்களது ஜாதகத்தில் இந்த சனீஸ்வர பகவானோடு சூரியன், சந்திரன், செவ்வாய் மற்றும் நிழல் கிரகங்களாக இருக்கக்கூடிய ராகு, கேது ஆகியோர்கள் சேர்க்கை பெற்றிருந்தாலும், அதாவது இந்த சனீஸ்வர பகவானுடைய பார்வையில் சூரியனோ இல்லை சேர்க்கை பெற்றிருந்தால் பித்ருதோஷம். இதே சந்திர பகவான் வந்து இவருடைய பார்வையில் இருந்தோ இல்லை இவரோட சேர்க்கப்பட்டிருந்தாலோ எந்த விதமான, அதாவது ஜனனம் முதல் மரணம் வரை எந்த விதமான செயல்களையும் நம்மளால் சரியாக செய்ய சரி வர செய்ய முடியாது. எல்லாத்துலேயும் தடை வந்துட்டே தான் இருக்கும், மந்தமாக போகும். விவாகமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும் மந்தமாக இருக்கும். அதே சமயம் இவருக்கு சத்ருகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் இவரது பார்வையிலோ அல்லது இவரோட சேர்ந்திருந்தாலோ, ஏன்னா செவ்வாய்ங்கிறது வந்து நமது உடலில் வந்து ரத்த சம்பந்தப்பட்டவர், ரத்தத்தில் இருக்கக்கூடிய கிட்னியில் வந்து வாசம் செய்யக்கூடியவர். உடனடியாக உங்களுக்கு ஏதேனும் வயிற்று வலி வந்ததுன்னா உடனடியாக மருத்துவரை போய் அணுகி உடனடியாக பார்த்துங்கோ, கண்டிப்பாக ரத்த சம்பந்தப்பட்ட வியாதி வரும். அதில் எந்த விதத்திலும் சந்தேகமே கிடையாது. அதே சமயம் இந்த ராகு பகவான் சேர்க்கை இருந்ததுன்னா சனீஸ்வர பகவான் வந்து ரொம்பவும் அவர் ஆட்சி பலமோ எதுவோ இருந்தால் பரவாயில்ல, பகை வீட்லேயோ அல்லது நீச்சமாகவோ அவர் இருந்தார்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக இந்த ராகு கேது சேர்க்கை சரிப்பட்டே வராது. அதை முதல்ல பார்த்துங்க. அதே சமயம் இந்த கேது இவர் வந்து இந்த சனீஸ்வர பகவான் பார்வையிலேயோ இல்லாத இவரோட சேர்ந்து பெற்ற சேர்க்கை பெற்றாலோ பிரம்மஹத்தி தோஷம். பொதுவாக இவர் வந்து இந்த சனீஸ்வர பகவான் உங்களது ஜாதகத்தில் பகை வீட்டிலோ நீச்சமாகவோ அமர்ந்திருப்பாரே ஆனால் நிச்சயமாக இந்த சனி பயிற்சியானது உங்களுக்கு இருபத்தஞ்சி சதவீதம் மட்டும்தான் நல்லதே செய்யும்.
இது பொது பலன். ஆனால் அதே சமயம் கும்பராசி மெய்யன்பர்களே, உங்களுக்கு குழந்தைகள் இருக்கிறார்கள். பெண் குழந்தைகளை கணக்கில் எடுக்காதீர்கள், அது அவர்களோட சரியாக போச்சு. அதனால் தாயார் தகப்பனாருக்கு எந்த விதத்திலும் லாபம் கிடையாது, நஷ்டமும் கிடையாது. ஆனால் அதே சமயம் உங்களுக்கு ஆண் பிள்ளை இருப்பானே ஆனால் அவனுடைய ஜாதகத்தையும் பார்த்து கொள்ளுங்கள், உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்து கொள்ளுங்கள். ஏன்னா ஜனன ஜாதகத்தில் இந்த சனைச்சர கிரஹ பகவான் எப்படி இருக்காரோ அதுதான் நம்ம மரணம் வரைக்கும். இதை தான் சொல்கிறது வேத தர்ம சாஸ்திரம். இந்த இடையில வர பெயர்ச்சி எல்லாம் வந்து விருந்தாளிகள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போகிற மாதிரி. இதை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. யாரும் கவலைப்படாதீங்க. இதெல்லாம் சும்மா விருந்தாளி வந்துட்டு போகிற மாதிரி. எல்லா கிரகங்களுமே பெயர்ச்சி பெயர்ச்சின்னு சொல்கிறோமே, அது விருந்தாளிகள் வந்துட்டு போகிற மாதிரி. நம்ம ஜனன ஜாதகத்தில் வந்து எந்த கிரகமுமே சரி எப்படி அமைந்திருக்கோ அதன் பிரகாரம்தான் நம்மளுக்கு மரணம் வரைக்கும் நடக்கும். நூறு சதவிகிதம் அப்படி தான் நடக்கும். ஆனால் இது இடையில வர பயிற்சியினால் கொஞ்சம் போகிறோம் நமக்கு சந்தோஷத்தை கொடுத்து போகும். இதை தான் வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கும் உங்களுடைய பையனுடைய ஜாதகத்தையும் பார்க்கிறீர்கள். அதை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகத்திலும் சரி உங்களுடைய ஜாதகத்திலும் சரி சனைச்சர பகவான் பிரமாதமாக அமர்ந்திருக்கிறார் என்றால் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களை எதுவும் அவ்வளோ தூரத்துக்கு தொல்லை கொடுக்காது. வந்த தொல்லை எப்படி போச்சுன்னே தெரியாது. அதே சமயம் உங்களது ஜாதகத்திலும் சரி உங்களது பையனுடைய ஜாதகத்திலும் சரி இருவருக்குமே நன்றாக இல்லை அவர் அமர்ந்திருக்கிற இடம் அப்படின்னா இந்த சனிப்பெயர்ச்சி முழுக்கவும் தொல்லையை தான் கொடுக்கும். ஆனால் தற்போது இருக்கக்கூடிய இந்த கிரக பெயர்ச்சி உங்களுக்கு சரியாக இல்லை என்று இருக்கிறது. அதே சமயம் உங்களது பையனுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நன்றாக இருக்கிற இரண்டரை வருட காலங்கள் அப்படின்னா அதுலேருந்து உங்களுக்கு ஐம்பது சதவீதம் வரும், இதில் ஐம்பது சதவீதம் தான் போகும். அதே உங்களுக்கும் இப்போ நல்லா இல்லை, உங்கள் பையனுக்கும் நல்லா இல்லை அப்படின்னா இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கண்டிப்பாக நூறு சதவீதம் அப்படியே தான் வேலை செய்யும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள்.
விஷயங்கள் வந்து வெவ்வேறு மாறிண்டே இருக்கும். இந்த ஜாதகங்கிறது ஒரு பெரிய கடல். அதை யாராலையுமே அவ்வளவு துல்லியமாக ஒருத்தராலையும் சொல்ல முடியாது. ஆனால் நம்ம சேனலில் வந்து துல்லியமாக சொல்கிறோம். ஆகவே கும்பராசி மெய்யன்பர்களே, பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த சனிப்பெயர்ச்சியுடைய பொது பலன்களை சொல்லிவிட்டு கடைசியாக ஐந்து வீடியோக்களை பதிவிட இருக்கின்றோம். அந்த வீடியோக்களை தயவு செய்து அனைவரும் அவசியம் பாருங்கள். மிகவும் முக்கியமான விஷயம் என்னவென்றால் கும்பராசி மெய்யன்பர்களே, உங்களுடைய ஜாதகத்தையும் உங்களுடைய பையனுடைய ஜாதகத்தையும் பார்த்துவிட்டு பிரமாதமாக வேதம் படித்த பண்டிதர், வைதிகர், பிராமணன், அதாவது அந்த பிராமணனுக்கு வந்து இந்த நவக்கிரகத்தினுடைய தோஷங்களை நிவர்த்தி பண்ணக்கூடிய அந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருக்கக்கூடியவரை உங்களது கிரகத்திற்கு இல்லத்திற்கு அழைத்து நவக்கிரக ஹோமம் செய்து, அதாவது இந்த விஷயத்தை நம்ம ஜனனம் எடுத்ததுலேருந்து மரணம் வரைக்குள்ள இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரே ஒரு நாள் பண்ணால் போதும், ஒரு முறை செய்தால் போதும், அடிக்கடி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு முறை செய்தால் போதும். அவரை அழைத்து நவக்கிரக ஹோமம் செய்து இரும்பு வாணலில் முழுக்கவும் நல்லெண்ணெயை விட்டு உங்களது முகத்தை பார்த்து, குடும்பத்தில் உள்ள அனைவருடைய முகத்தையும் பார்த்து, அந்த இரும்பு வாணல் எண்ணெய் சட்டி, அதாவது எண்ணெயோட பிராமணனுக்கு அதை தானம் பண்ணுங்க. அப்படி பிராமணன் கிடைக்கல அப்படின்னாக்கா அந்த எண்ணெயை எண்ணெயோடு இருக்கிற அந்த இரும்பு வாணலை எடுத்துகிட்டு போய் உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய நவக்கிரக கோவிலுக்கு போய் சனீஸ்வர பகவானுக்கு முன்னால் அதை வச்சுட்டு திரியை போட்டு விளக்கேற்றிட்டு தீபம் ஏற்றிட்டு வாங்கும். அப்படியே நவக்கிரகத்தை பிரதட்சணம் பண்ணிட்டு வாங்கும். இந்த சனிப்பெயர்ச்சியிலிருந்து நீங்கள் சற்று விலகி வெளியே வரலாம். ஆகவே கும்பராசி மெய்யன்பர்களே, இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து சாட்சாத் ஸ்ரீ சனைச்சர கிரக பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தைச் சார்ந்தவர்களும் மிக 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 க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து, ததாஸ்து.